அடிக்கிற வெயிலுக்கு இதமாக உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய சுவையான மசாலா மோர். இதுக்கு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி எல்லாம் நல்லா கழுவி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு துண்டு சின்ன இஞ்சி தோல் சீவி கட் பண்ணி போட்டுக்கலாம். அரை கப் அளவுக்கு தயிர், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிளெண்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணிக்கலாம். இது மத்தியானம் லஞ்சுக்கு அப்புறம் சாப்பிடும்போது நம்மளோட செரிமானத்தை நல்லா தூண்டி செரிமானம் நல்ல முறையில் நடக்க உதவும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி போட்டு ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். இது வேணும்னா ஐஸ் க்யூப்ஸ் போட்டு கூட நம்ம குடிச்சிக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும், சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக புளிச்ச தயிர், ரொம்ப புளிச்ச தயிர் வேணால், கொஞ்சமாக புளிச்ச தயிர் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னுமே சுவை அதிகமாக இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.